இன்றைக்கி ஒரு அருமையான meen varuval பார்க்க போகிறோம். இந்த மாதிரி meen varuval செய்யும் போது சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, சாப்பிட்றதை நிறுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்ல போகிறேன் meen varuval பற்றி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு மீனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் முழுசாக போடுறீங்கன்னா நல்லா ஆழமாக கீரல் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மூணு சொலை அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமன் ஜூஸ். அது போக இதெல்லாம் கெட்டியாக பெசறதுக்காக தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றி பெசரிக்கலாம். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா அப்சர்வ் பண்ண அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா உப்பை சரி பார்த்துக்கோங்க. உப்பு புளிப்பு காரம்லாம் வந்துட்டு ஓகேவா அப்படின்றத சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து நல்லா பெசரிட்டு அப்புறமா மீனில் வந்துட்டு ஆழமாக கீரல் போட்ட பகுதியெல்லாம் நல்லா அப்ளை ஆகிற மாதிரி பெசரி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படி ஓரமாக வச்சுருங்க. மினிமம் ஒரு மணி நேரம் இருந்தால் தான் அந்த மீன் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீன் வந்து பொரிக்கிறதுல இருக்கிற டிப்ஸ் எல்லாம் பார்ப்போம். என்ன ஃபஸ்ட்டு டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா தாராளமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி அளவாக சேர்த்துக்கோங்க. நான் தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். சப்போஸ் நீங்கள் தவா ஃப்ரையில் போயிட்டு நிறைய போட்டிங்கன்னா மேலே மட்டும் மொறு மொறுன்னு இருக்க மாதிரி உள்ளே வந்து அப்சர்வே ஆகவே ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஆயில் சேர்க்கும்போது அந்த ஆயில் என்ன பண்ணுன்னா வலிஞ்சிட்டு உள்ளே வந்துட்டு நல்லா அந்த சதையெல்லாம் இறங்கி ஊறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மசால் உதிராமல் வச்சுக்கிறதுல இந்த ஆயிலுக்கும் வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தட்டில் வந்து ஊற வைக்கும்போது தட்டோட மேல் பகுதியில் என் மீன் எங் எந்த பகுதி இருக்குதோ அது வந்து தவாவில் போடும்போது அடிப்பக்கமாக போகணும். அப்போ தான் நல்லா அந்த காஞ்ச பகுதி அடியில் போகும்போது சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி அந்த அடியில் வேகிறதுக்குள்ளாகவே மேலே வந்துட்டு ஈரம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஈரம் எல்லாம் கொஞ்சம் அந்த ஹீட்டில் அப்சர்வ் ஆகி ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி அழகாக வெந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீனை எப்போ வந்து தவா ஃப்ரையோ இல்லை டீப் ஃப்ரையோ எப்படி பண்ணாலும் சரி, அதுக்காண்டி ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹைலேயும் வைக்கக்கூடாது. ஒரு மீடியமான லெவலில் கரெக்டாக வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா மசால் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக சாஃப்டாக குக் ஆகும். இல்லைன்னா மேலாப்பில் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பிச்சைன்னு ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும். ஸோ சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரியான டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும்போது மீன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். முக்கியமாக இந்த மசாலா முறை வந்துட்டு கெட்டியான மீன் வகைகள் எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டான மீனுக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை பூண்டு தட்டி போடுறது இந்த விஷயங்களை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக அதை வந்து மீனை வந்து ஒட்ட வச்சு உடைய வச்சிரும், மசாலா எல்லாமே உதிர்ந்து போயிடும். ஸோ இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு ஷேர் பண்ணி என்னை ஹெல்ப் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep support friends. அப்புறம் இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்களோட அதுவும் பிடிச்சிருந்ததுன்னா நிறைய லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.